தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தேர்தல் பத்திர திட்டத்தை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளதால் பாஜகவிற்கு எந்த இழப்பும் இல்லை என்று அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, என் மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழாவில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திற்கு வருகிறார் என்றும், இது தொடர்பான தேதி இன்னும் இரண்டு அல்லது மூன்று நாட்களில் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். அப்பொழுது பாஜகவிலிருந்து விலகிய நடிகை கௌதமி அதிமுகவில் இணைந்தது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், தேர்தல் நேரத்தில் சிலர் அந்த கட்சியில் இணைவார்கள், சிலர் இந்த கட்சியில் இணைவார்கள், இது புதிதல்ல. கௌதமி ராஜபாளையத்தில் போட்டியிட கட்சி வாய்ப்பு தருவதாக கூறியிருந்ததாகவும், ஆனால் வாய்ப்பு தரவில்லை என்றும் பேசியுள்ளார். ராஜபாளையம் தொகுதியை பாஜக கேட்டபொழுது தர மறுத்தது அதிமுக தான். சில விஷயங்களை வெளிப்படையாக வெளியே பேசுவது நல்லதல்ல என்றார் அண்ணாமலை. மேலும் பிரதமரின் தமிழக வருகையின் பொழுது இன்னும் நிறைய பேர் பாஜகவில் இணையப் போகின்றனர். பாஜகவிலிருந்து மாற்றுக் கட்சிக்கு செல்பவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டார். அதன்பின் தேர்தல் பத்திர திட்டத்தை ரத்து செய்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், தேர்தல் பத்திரம் திட்டத்தின் மூலம் பாஜகவிற்கு வரக்கூடிய பணம் ஐம்பத்து இரண்டு சதவீதம் தான், திமுகவிற்கு தொன்னூற்று ஓரு சதவீதம் வருகின்றது. பாஜகவிற்கு வந்துள்ள நாற்பத்தி எட்டு சதவீத தொகை தேர்தல் பத்திரம் இல்லாமல் வந்துள்ளது. இந்தியாவில் பாஜக மீது மக்கள் மதிப்பும் மரியாதையும் வைத்து இந்த கட்சிக்கு பத்து ரூபாய் கொடுத்தால் அவர்கள் சரியாக பயன்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையில் கொடுத்துள்ளனர். பாஜக நாடு முழுவதும் உள்ளது. ஆனால் தமிழகத்தில் மட்டுமே இருக்கக்கூடிய திமுகவிற்கு அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல் தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதி வந்துள்ளது. பாஜகவிற்கு ஒரு மாநிலத்திற்கு சராசரியாக இருநூற்று பனிரெண்டு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலம் நிதி வந்துள்ளது. எனவே இந்த திட்டத்தை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துவிட்டதால் பாஜகவிற்கு எந்த இழப்பும் இல்லை என்று அண்ணாமலை தெரிவித்தார்.